Yo, friends. 2000 வருஷத்துக்கு முன்னாடி a powerful Roman empire நம்ம தமிழ் மன்னர்களோட ஒரு மேசிவ் சீக்ரெட் டீல் போட்டாங்க. கப்பல் கப்பலாக தங்கத்தை அனுப்பி பதிலுக்கு நம்ம கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போனாங்க, தெரியுமா? ஆனால் அந்த டீலில் சம்பாதிச்ச கோடிக்கணக்கான புதையல் என்ன ஆச்சு? நடுக்கடலில் காணாமல் போன அந்த ட்ரெஷர் ஃப்ளீட்ஸ் எங்கே? இந்த கதை உங்கள் ஹிஸ்ட்ரி புக்கில் நீங்கள் படித்ததை விட பல மடங்கு வைல்டானது. So let's go. நாம் முதல்ல கதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மறக்க முடியாத ஒரு ப்ரூஃப் பற்றி பேசுவோம். இது வெறும் கட்டுக்கதை இல்லை, 100% சாலிட் எவிடன்ஸ். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் புதையல் புதையலாக ரோமன் நாணயங்கள் கிடைச்சிருக்கு. கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு விவசாயி சும்மா நிலத்தை உழுதுட்டு இருக்கும்போது மம்முட்டியில் டங்குன்னு ஒரு சத்தம். என்னன்னு தோண்டி பார்த்தா ஒரு பெரிய மண்பானை. அதை உடைச்சி பார்த்தா உள்ள தங்கம். Augustus, டிபீரியஸ், நீரோன்னு அன்னைக்கு ரோம ஆண்ட பெரிய பெரிய சக்கரவர்த்திகளோட முகம் போட்ட தங்க நாணயங்கள். இதே மாதிரி கரூரில் ஆத்து மணலில் மதுரைக்கு பக்கத்தில் ஆயிரக்கணக்கில் ரோமன் காயின்ஸ் கிடைச்சிருக்கு. இவ்வளவு ரோமன் பணம் எப்படி எதற்கு நம்ம ஊருக்கு வந்தது? இந்த கேள்விக்கு பதில் பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற Arikameduல கிடைக்குது. இந்த இடம் அந்த காலத்தோட ஒரு துபாய் மாதிரி, ஒரு massive international trade hub. Archaeologist இங்கே ஆய்வு செஞ்சப்போ அவங்களே மிரண்டு போயிட்டாங்க. இங்கே ரோமன் வைன் கொண்டு வந்து பெரிய பெரிய ஜாடிகளான ஆம்ஃபோரியா, அவங்களோட சிக்னேச்சர் ரெட் கலர் பாத்திரங்களான ஆரண்டின் வேர், ரோமன் கண்ணாடி பாத்திரங்கள், விளக்குகள்னு ஒரு சின்ன ரோமே இங்கு இருந்த மாதிரி ஒரு ஃபீல். இதெல்லாம் வச்சு என்ன தெரியுது? ரோமன்ஸ் இங்கே சும்மா வந்துட்டு போகலை. இங்கேயே ஒரு சின்ன காலனி மாதிரி உருவாக்கி தங்கி நம்ம ஆளுங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கிட்ட மட்டும் இல்லை, அவங்க பக்கமும் இதுக்கு சாலிட் ப்ரூஃப் இருக்கு. பிளினி த எல்டர்னு ஒரு பெரிய ரோமன் ஹிஸ்டோரியன் அவரோட நேச்சுரல் ஹிஸ்டரி புத்தகத்தில் கோவமாக புலம்புறாரு. ஒவ்வொரு வருஷமும் நம்ம ரோமன் எம்பையரோட செல்வம் இந்தியாவுக்கு போயிட்டே இருக்கு. நம்ம பொண்ணுங்க அவங்க நாட்டு முத்துக்களையும் பட்டு துணிகளையும் வாங்குறதுக்காக நம்ம நாட்டோட தங்கத்தை எல்லாம் கரைக்கிறாங்கன்னு வருத்தப்பட்டு எழுதுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சங்க இலக்கியத்திலேயே இதுக்கான பாட்டு இருக்கு. அகநானூறுல ஒரு பாட்டு சொல்லுது, யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்த கரியோடு பெயருன்னு.
அதோட அர்த்தம் வேலைப்பாடு மிக்க அழகான கப்பல்களில் யவனர்கள், ரோமன்ஸ் அண்ட் கிரீக்ஸ் தங்கத்தோட வந்து பதிலுக்கு மிளகை ஏற்றிக்கிட்டு போகிறாங்கன்னு நம்ம புலவர்களை பாடி வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கம் இதுக்கு சாலிட் ப்ரூஃப் இருக்குது. இந்த ட்ரேட் நிஜமாகவே நடந்தது. ஆனால் இந்த ஆதாரங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற மர்மங்கள் தான் இந்த கதையையே வேற லெவலுக்கு கொண்டு போகுது. இந்த உறவு வெறும் பிஸ்னஸ் மட்டும்தானா? இல்லை, அதுக்கு மேலே ஒரு ஆழமான கனெக்ஷன் இருந்ததா? நம்ம தமிழ் மன்னர்களுக்கும் ரோமன் சக்கரவர்த்திகளுக்கும் நடுவில் நேரடி தொடர்பு இருந்ததா? சில சங்க இலக்கிய குறிப்புகள் நம்ம மன்னர்களோட அரண்மனையில் யவன மெய்காப்பாளர்கள், அதாவது ரோமன் பாடிகார்ட்ஸ் இருந்ததா சொல்லுது. முல்லைப்பாட்டில் அவங்களோட தோற்றம், அவங்க உடை, அவங்க கையில் இருக்கிற வாள் பற்றியெல்லாம் அழகாக வர்ணிச்சிருக்கு. ஒரு ரோமன் வீரன் நம்ம பாண்டிய மன்னனுக்கு மெய்காப்பாளராக நிற்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ அவங்களுக்குள்ள என்ன பேசியிருப்பாங்க? அவங்க வெறும் வேலைக்காரர்களாக இருந்தாங்களா, இல்லை ரோமன் எம்பையரோட ஸ்பைஸாக இருந்தாங்களா? இதுக்கு தெளிவான பதில் நம்ம கிட்ட இல்லை, அன்ஃபார்ச்சுனேட்லி. அப்புறம் இந்த கதையோட ஹார்ட்ல இருக்கிற ஒரு mystery, the lost treasure fleets. Arabic கடலில் பயணம் பண்ணுறது அந்த காலத்தில் உயிரை பணயம் வச்சு செய்கிற ஒரு விஷயம். ரோமன்ஸ் பருவக்காற்றோட மான்சூன் விண்ட்ஸ் ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டாலும் புயல், கடல், கொள்ளையர்கள்னு ஆபத்துகள் எப்பவும் இருந்துகிட்டே இருந்துச்சு. 100 கப்பல் கிளம்புனா 70 கப்பல் திரும்பி போனால் அதுவே பெரிய விஷயம். அப்போது காணாமல் போன அந்த 30 கப்பல்களுக்கும் அதில் இருந்து கோடிக்கணக்கான மதிப்புள்ள தங்கத்துக்கும் மிளகுக்கும் என்னாச்சு? இன்னைக்கும் நம்ம இந்திய பெருங்கடலோட ஆழத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் அந்த கப்பல்கள் ஒரு டைம் கேப்சூல் மாதிரி உறங்கிட்டு இருக்கலாம். அதுக்குள்ள இருக்கிற புதையல் இன்னைக்கும் இருக்கிற எத்தனையோ சின்ன நாடுகளோட மொத்த எக்கானமியை விட அதிகமாக இருக்கலாம். Modern day treasure hunters advance submarines வச்சு தேடிட்டே இருக்காங்க. ஆனால் கடலோட ஆழம் அந்த புதையலோட ரகசியத்தையும் சேர்ந்து பாதுகாத்துட்டு இருக்கு. அவங்களோட ஷாப்பிங் லிஸ்ட்டை பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். முதல்ல a king of all spices, கருப்பு மிளகு. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விளைஞ்ச இந்த மிளகு தான் அவங்களுக்கு தேவையே. எதுக்குன்னா அங்கே குளிர் அதிகம். கெட்டு போகிற இறைச்சியோட வாடையை மறைக்கிறதுக்கும் உணவை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கும் ஏன் மருந்து தயாரிக்கிறதுக்கும் கூட மிளகு தேவைப்பட்டது. ஆனால் அதுக்கும் மேலே ஒரு ரோமன் வீட்டில் விருந்தில் மிளகு பரிமாறுறது அவங்களோட பணக்கார திமிரையும் ஸ்டேட்டஸையும் காட்டுற ஒரு விஷயம்.
அவங்க வைனில் கூட மிளகு போட்டு குடித்தாங்க. அதனால தான் இதுக்கு பிளாக் கோல்டுன்னு பேர். ரெண்டாவது முத்துக்கள், நம்ம பாண்டிய நாட்டோட அடையாளம். மன்னார் வளைகுடாவில் நம்ம ஆளுங்க மூச்சு பிடிச்சு கடலுக்குள்ளே போய் எடுத்துட்டு வந்த அந்த முத்துக்களுக்கு ரோமில் பயங்கர டிமாண்ட். ரோமன் பொண்ணுங்களுக்கு முத்துன்னா உயிர். ஒரு கல்யாணத்துக்கு போகிறதுனா காது கழுத்து உடைன்னு உடம்பு முழுக்க முத்துக்களால் அலங்காரம் பண்ணிட்டு தான் போவாங்க. செனட்டர் ஒருத்தரோட மனைவி அவங்களோட ஒரு ட்ரெஸ்ஸில் மட்டும் பல கோடி மதிப்புள்ள முத்துக்கள் வச்சு தச்சிருந்ததா வரலாறு சொல்லுது. மூணாவது வைடூரிய கற்கள், பெரல் ஸ்டோன்ஸ். கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற காங்கேயம் பகுதியில் கிடைச்ச இந்த நீலம் கலந்த பச்சை நிற கற்களுக்கு ரோமன் எலீட் கிட்ட தனி மவுசு. இதை வச்சு மோதிரம் ஆரம் செஞ்சு போட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் யானை தந்தங்கள், ஏலக்காய், லவங்கம், பட்டு துணிகள்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம தமிழ் மன்னர்களை அந்த காலத்தோட உலக பணக்காரர்கள் பட்டியலில் உச்சத்துக்கு கொண்டு போச்சு. மேகசின்ஸ் இருந்திருந்தால் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளவு வெற்றிகரமாக 1000 வருஷத்துக்கு மேலே நடந்த ஒரு குளோபல் ட்ரேட் எப்படி திடீர்னு நின்று போச்சு? ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிய இந்த தொடர்பு எப்படி அறுந்து போச்சு? இதுதான் இந்த கதையோட கடைசி ஆனா மிகப்பெரிய மர்மம். இதுக்கு தெளிவான ஒரு பதில் இல்லை, ஆனால் சில வலுவான தியரிஸ் இருக்கு. ஒரு முக்கியமான காரணம் ரோமன் எம்பையரோட வீழ்ச்சி. கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ரோமனுக்குள்ளேயே உள்நாட்டு போர், அரசியல் குழப்பம், சரிவுன்னு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துச்சு. அவங்க பேரரசே ரெண்டா உடஞ்சி போச்சு. அவங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு நிலைமை வந்துச்சு. அப்போது இவ்வளவு காஸ்ட்லியான நம்ம ஒரு மிளகையும் முத்தையும் வாங்குறத பற்றி அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க. டெஃபினெட்லி இல்லை. கரெக்ட்? இன்னொரு பக்கம் இங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் பெரிய அரசியல் மாற்றம் நடந்துச்சு. களப்பிரர்கள்னு ஒரு புதிய சக்தி நம்ம சேர சோழ பாண்டிய மன்னர்களை தோற்கடிச்சிட்டு ஆட்சியை பிடிச்சாங்க. அந்த காலத்து தமிழ் வரலாற்றில் இது ஒரு இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. அந்த அரசியல் குழப்பத்தால் பழைய ட்ரேட் நெட்வொர்க்ஸ் எல்லாம் உடஞ்சி போயிருக்கலாம். புதுசாக வந்த களப்பிரர்களுக்கு இந்த ரோமன் ட்ரேடில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருக்கலாம். இதுக்கு நடுவில் பெர்ஷியாவில், அதாவது இன்றைக்கு ஈரான், சாசானிய பேரரசுன்னு ஒரு புது சக்தி பயங்கர பவர்ஃபுல்லாக உருவாச்சு. அவங்க ரோமுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருந்த நிலவழி பாதைகள் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க.
இதனால் ட்ரேட் பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லியாகவும் ரொம்ப டேஞ்சரஸாகவும் மாறி இருக்கலாம். இந்த எல்லா காரணங்களும் ஒன்று சேர்ந்து இந்த 1000 வருஷம் நட்பை கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஒருவேளை வெறும் பொருட்கள் மட்டும் இல்லாமல் ஏதாவது நோய்களும் இந்த கப்பல் மூலமாக பரவி இந்த ட்ரேடை நிறுத்துகிற நிலைமைக்கு தள்ளியிருக்கலாம். இதுவும் பதில் இல்லாத ஒரு கேள்விதான். ஸோ கடைசியாக என்ன தெரிய வருது? ஒரு காலத்தில் நம்ம தமிழ் மூவேந்தர்கள் வெறும் உள்நாட்டு மன்னர்கள் மட்டும் இல்லை, அவங்க பவர்ஃபுல் குளோபல் பிளேயர்ஸ். தங்களுக்காக தங்கத்தோட வர்த்தகம் செஞ்சவங்க. இந்த கதை புதையல், மர்மம், சாகசம் நிறைஞ்சது மட்டும் இல்லை, இது நம்ம பெருமை. நம்ம வரலாறு வெறும் உள்ளூரில் அடங்கியிருக்கல, அது உலகத்தோட பின்னி பிணைஞ்சிருந்தது. நீங்கள் அடுத்த முறை சமையலில் மிளகு போடும்போது ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. நீங்கள் கையில் வச்சிருக்கிறது வெறும் ஸ்பைஸ் இல்லை, அது ஒரு டைம் மிஷின். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு துணிச்சலான மாலுமி, ஒரு தந்திரமான வியாபாரி, ஒரு கம்பீரமான தமிழ் மன்னன், ஒரு அழகான ரோமன் ராணின்னு எல்லாரையும் கனெக்ட் செஞ்ச ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறு. அந்த கயிறு இன்னைக்கும் உங்கள் கையில் இருக்கு. காணாம போன அந்த புதையல் கப்பல்கள் ஒரு நாள் கிடைக்குமா? கிடைச்சா அதில் இருக்கிறது வெறும் தங்கமாக இருக்குமா? இல்லை நம்ம வரலாற்றோட இன்னும் சொல்லப்படாத ரகசியங்கள் இருக்குமா? உங்கள் தியரி என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை stay curious, take care. Until then, goodbye.